ஏய் ஏய்
இவனை பார்த்தா
ஏய் சுவாமி,
ஏய் கேமரா கேமரா என்ன வாங்க.
நானும் என் அண்ணன் வீட்டு என் அண்ணன் வீட்டு போல கட்டி வச்சிருந்தா கூட இப்பெல்லாம் இருக்காது.
அவனை கேளு, அவனை கேளு, அவனை கேளு, கேளு.
எங்கடி போ, எங்கடி என் மகன்?
ஒண்ணு ஒண்ணு சொல்லிட்டு
எப்படி அடிக்கூடாதா?
நான் என்ன சொல்றேன்னா, ஏய் இரு மகாராஜா, ஒண்ணு சொல்லி தப்பு இல்ல.
என் மகன்கிட்ட எங்க போனாலும் எவனுக்கிட்ட போனாலும் என்ன அர்த்தம்?
யா
எந்த ஊர்லயுமே பொம்னாட்டி ஆம்பளை அடிச்சுதான் பயக்கம்.
ஆ ஆ
நீ பொம்னாட்டி ஆம்பளை அடிக்கிற.
ஆ
நான் என்ன சொல்றேன்னா, ஒண்ணு சொல்லி தப்பு இல்ல.
ஆ யா
உன்னை வச்சுட்டு குடும்பம் பண்ற பொண்ணு ஒருத்தன் சரியில்லை.
ஏய் ஏன் டென்ஷன் போறீங்களா?
இங்க பாரு, இங்க பாரு. கோயிலுக்கு அனுப்பிச்சு ஒரு வாரம் தான் ஆகுது. வந்தா என் மகனோட திரும்பி வா. இல்ல எங்கனா கிணறுக்கு கொட்டை கிட்ட எங்கனா இந்த உளுந்து சாவு, இல்ல ஒரு முளை தூக்கையில போட்டு
அடிக்காது.
ஒரே வாரத்துல வரணும். இன்னும்
என் தங்கச்சி மகன் அடிக்காது, அடியா அடியா அடிக்காது.
தங்கச்சி கொல்ல போனா கிடக்கிற உன் தங்கச்சி மகன் தங்கச்சி மகன் தான் ஒச்ச போயிட்டு
அடிக்காது.
அவனை போனா துப்பு கட்ட மாட்டான்.
ஏய், ஆம்பளை அடிக்காது.
கல்யாணம் ஒழுங்கா பண்ணது எல்லாம் வந்துட்டான்.
அம்மா கற்பகா, நீ என்ன பண்ணுவ ஏது பண்ண தெரியாது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வீட்டு வந்துடுற, இன்னும் எட்டு நாள் இருக்கிறது. அதுக்குள்ளாக என் மகனோட வந்தா வா, இல்லைன்னா எங்க கிணத்துலாவது குட்டிலாவது மடியில கல் கட்டினு சாவு போய் ஓடி போய் சொத்து சொத்து
ஒரு முளை தூக்கையில புடிச்சு சாவடி. படி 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 படி, வரக்கூடாது, போடி.
ஊட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஊட்டியே
அவன் போயிட்டா போக முடியும். வாங்க.
ஆளை வலிக்கிறான் மடக்கு நீட்டினா.
அவன் வரவே இல்ல. வருமானம் பாலக்குது.
யாரு
அதுக்குள்ள வேலை போட்டு மாட்டேங்கிறாங்க.
வருவார் வருவார், கடைசியா வருவாரு, கடைசியா காலையில வருவாரு.
அதான்
என்னது? அவன் சாந்த சீலன் சக்தி சீலன்.
அம்மா உங்க அம்மா அடி அடிக்கிறாங்க.
Stop stop. ஏய் கேளு, எல்லாம் பேசுங்க.
எங்க அத்தையும் மாமாவும் இன்னும் ஒரு வாரக்குள்ளே டைம் சொல்லிருக்காங்களே. இந்த ஒரு வாரத்துல நான் எங்க போய் தேடி எங்க மாமாவை கட்டி பிடிப்பேன்? என்ன பெத்த அம்மா என் தலையெழுத்த
ஏய் கீழே
ஏய்.
அந்த இறைவனிடம் நேர்முகமா பேச முடியுமா? நான் இறைவனிடம் நேர்முகமா பேச முடியுமா? அம்மா மாற்ற முடியுமா?
அந்த இறைவனிடம் நேர்முகமா
பேச முடியுமா? அந்த இறைவனிடம் நேர்முகமா பேச முடியுமா? என்னை படைத்தவன் எல்லாம் தெரிஞ்சவன், அவனுக்கு நான் தான் ரொம்ப இழைச்சவன்.
தலையெழுத்த எவரேனும் மாற்ற முடியுமா? அந்த இறைவனிடம் நேர்முகமா பேச முடியுமா? அந்த இறைவனிடம் நேர்முகமா பேச முடியுமா?
என்னை படைத்தவன் எல்லாம் தெரிஞ்சவன், அவனுக்கு நான் தான் ரொம்ப இழைச்சவன்.
தலையெழுத்த எவரேனும் மாற்ற முடியுமா?
ஐயா மாற்ற முடியுமா?
இறைவனிடம் நேர்முகமா பேச முடியுமா? அந்த இறைவனிடம் நேர்முகமா பேச முடியுமா?
பரம்பையா வாழ்க்கையில் கோழையாய் வாழ்ந்தவல்லானம்மா வாழ்வே முடியுமா?
தலையெழுத்த எவரேனும் மாற்ற முடியுமா? அந்த இறைவனிடம் நேர்முகமா பேச முடியுமா? அந்த இறைவனிடம் நேர்முகமா பேச முடியுமா?
நான் ஆண்டுதோறும் அழுந்தி விட்டால் துக்கம் போதுமா?
போகுமா?
ஏ முருகா, உனக்கு கொஞ்சம் கூட இரக்கம் இல்லையா முருகா? உன்னுடைய சன்னிதானத்திலே வந்து என் கணவரை பறி கொடுத்து விட்டேனே, எங்க போனாரு எவுத்து போனாரு தெரியல முருகா. நான் ஆண்டுதோறும் அழுந்து விட்டா துக்கம் போதுமா?
போதுமா?
நான் அரசலிங்கம் பாடும் பாட்டு தப்புமாகுமா? நான் அரசலிங்கம் பாடும் பாட்டு தப்புமாகுமா?
மாற்ற முடியுமா?
மாற்ற முடியுமா?
இறைவனிடம் நேர்முகமா பேச முடியுமா? அந்த இறைவனிடம் நேர்முகமா பேச முடியுமா?
என்ன பெத்த அம்மா, நான் எங்க போவேன்? ஒரு வாரத்துக்குள்ளே டைம் வச்சுட்டாங்களே.
இந்த எவ்வளோ என்ன ஒரு
அப்படியே மகனோட வந்தா இந்த ஜெயமாபுரி பட்டணத்திலே இடம் உண்டு.
ஆமாம்
இல்ல கட்டுல கட்டிட்டு எந்த கிணத்துலயா குட்டிலையா வீசு சாவு,
சாத்தனூர்
ஆமாம்
உனக்கு அவரு இருந்தா தூக்குமாடி சாவுன்னு சொல்லிட்டாங்களா அத்தை?
தானிப்படி போவோம்,
ஆமா.
தருமபுரி எல்லாம் போவோம்.
மாமா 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 மாமா.
பாவத்தே பாவத்தை அவ்வளோ நல்லா இருப்பாள் போட்டுட்டா ஒருத்தன் போலுவேன்.
மாமா எனக்கு சாமி மணி பலவ, எனக்கு சாமி மணி பலவ, என்னை கொண்டு வந்த சீமானே உன் மனைவிக்கு கற்பகம் சார்ந்து இருக்கு மாம்பழம்.
சரி
எங்க வீட்டுக்காரங்க சபையில இருப்பாங்கன்னு, எனக்கு சபையில இருப்பாங்கன்னு உனக்கு வந்த கற்பகம் நான் சத்த விட்டு உள்ளெடுத்த.
அவன் மேல சொல்லிடுறானுங்க.
இந்த சபையில உள்ளவங்க, இந்த சபையில உள்ளவங்க உன்னை தாலியை கட்டி கணவனுக்கு சபையில இல்லம்மா.
உக்காருக்கிற
இன்னைக்கு சந்து வையத்தான் அன்னைக்கு போனாரு. இன்னைக்கு நான் சபையை போய் பார்த்தேன், இன்னைக்கு நான் சபையை போய் பார்த்தேன். என்னை கொண்டு வந்த சீமானே அன்னைக்கு சந்து வழி தடுக்கி நின்னுடுது. இன்னைக்கு கோவில் மணி பலவே, இன்னைக்கு கோவில் மணி பலவே, என்னை கொண்டு வந்த சீமானே இன்னைக்கு குந்தி இருக்கு மாம்பழவே. எங்க வீட்டுக்காரர் இன்னைக்கு கூட்டத்தில் இருப்பாங்கன்னு, இந்த கூட்டத்தில் இருப்பாங்கன்னு உனக்கு வந்த மனைவின கற்பகவல்லி எனக்கு குரலிட்டு உள்ளெடுத்த. இந்த கூட்டத்தில் உள்ளவங்க உன்னை தாலி கட்டி கணவனுக்கு கூட்டத்தில் இல்லம்மா ஒரு கொடி வைய போனாரு. மாமனுக்கு நான் கூட்டத்தையும் போய் பார்த்தேன், இன்னைக்கு நான் கூட்டத்தையும் போய் பார்த்தேன். நீ காடு போன நாள் முதலா உனக்கு வந்த மனைவி நான் கடிச்சு வைத்தடிக்கு நின்று
எந்த ஊரு போட்டுச்சு ஒண்ணு கூட மனசு இறங்கி இருந்தா பத்து ரூபான்னு கொடுக்காதுவ.
இன்னைக்கு துட்டு பணக்கார, இன்னைக்கு துட்டு பணக்கார, என்னை கொண்டு வந்த சீமானே இன்னைக்கு தூரத்தி வியாபாரி.
இன்னும் இப்பதான் பொம்பளை மனசு இறங்கி இருக்குது.
இன்னைக்கு நான் தூரம் இருந்து வீடு வந்தா மாமா இன்னைக்கு நான் சுக்கு குழம்பு வைப்பேன், சுக்கு குழம்பு வைப்பேன். என்னை கொண்டு வந்த சீமானே உனக்கு நான்
இது எல்லாம் அழுத்தா வந்துக்கிறாங்க.
நான் தக்காளி வாங்கலாம் எடுத்துட்டு போ.
சுடுசா அதுக்கு முன்ன வைப்பேன். எனக்கு பாதிக்கு பத்து, இன்னைக்கு பத்து துணுக்காணி, எனக்கு பத்து துணுக்காணி, என்ன பெத்தையா அன்னைக்கு கானகத்து வியாபாரி. எங்க வீட்டுக்காரனுக்கு காடு இருந்து வீடு வந்தா, நான் காடு இருந்து வீடு வந்தா இன்னைக்கு நான் கடுவு குழம்பு வைப்பேன்.
வாடா.
என்னை கொண்டு வந்த சீமான உனக்கு நான் கட்டு சாதம் முன்ன வைப்பேன்.
என்ன பெத்த அம்மா,
காலைல பால் வாங்க அவருக்கு
எனக்கு அண்ணனா தம்பியா? நான் அண்ணன் வீட்டுக்கு போவேன், தங்கச்சி வீட்டுக்கு போவேன். நான் ஒண்டியா பிறந்த உடனே அப்பா அம்மா இருந்து விட்டாங்களே, என்ன பெத்த அம்மா. எனக்கு ஆடுக்கு இருந்தீங்கயா, எனக்கு ஆடுக்கு இருந்தீங்கயா. என்னோட கூட பிறந்த அண்ணா உன்னோட அக்காவுக்கு நீங்க அண்ணன் இல்ல பண்ணிக்கிடா.
ஆம்பளை மனசு ஒண்ணு இறங்கி பாரு.
என்னோட அண்ணன் இருந்திருந்தா, எனக்கு அண்ணன் இருந்திருந்தா இந்த கெட்டலஞ்ச பாவிக்கு எனக்கு அண்டாவுல தண்ணி வரும்.
பூரா கல்லு கடப்பாரு உட்காந்து பாரு.
எங்க அம்மா விட்டு சேனைகளை எனக்கு அண்ணன் கோடி மின்ன வரும். எனக்கு அண்ணன் இல்லாத, எனக்கு அண்ணன் இல்லாத நீ பெத்த பொண்ணுக்கு அண்டாவுல தண்ணி இல்ல.
ஏ பாப்பா போட்டு தனி பையன்
என்ன பெத்த மாதா நீ பெத்த பொண்ணு, என்ன பெத்த மாதா நீக்கு அண்டாவுல அன்னைக்கு தண்ணி இல்ல.
புள்ளி பார்த்தா மகராசி உட்காந்து வா வா.
எனக்கு தைய கிருத்திக்கிடா, எனக்கு தைய கிருத்திக்கிடா. என்னோட கூட பிறந்த தம்பி உங்க அக்காவுக்கு தம்பி இல்ல பண்ணிக்கிடா. என்னோட தம்பி இருந்திருந்தா, என்னோட தம்பி இருந்திருந்தா இந்த கெட்டலஞ்ச பாவிக்கு இன்னைக்கு தவளையில தண்ணி வரும்.
யாரும்
நான் பிறந்த நாட்டில எங்க தம்பி கோடி முன்ன வரும். என் தம்பியும் போய் மடியா, எனக்கு தம்பியும் போய் மடியோ.
டேய் ஏன்டா விட்றா?
என்ன பெத்த மாதா இன்னைக்கு தவளையில தண்ணி இல்ல. நான் பிறந்த நாட்டில எனக்கு தம்பி கோடி முன்ன இல்ல.
ஆம்பளை மனசு பூரா கல்லு கடப்புற உட்காந்துக்கிட்டு பாரு.
ஏம்மா எனக்கு மோரிலையே துள்ளுவல்ல, எனக்கு மோரிலையே துள்ளுவல்ல. என்னோட கூட பிறந்த அம்மா நீ பெத்த பொண்ணு கூட்டு மொத மாட்டு கண்ணல்லவா.
ஆயா புடவை வந்துட்டு இறங்கிச்சு பாரு.
இன்னைக்கு நான் மாறு நேரம் குறைஞ்சேன், இன்னைக்கு நான் மாறு நேரம் குறைஞ்சேன். என்ன பெத்த மாதா நீ பெத்த பொண்ணு நான் முத பொண்ண சீரழிஞ்சேன். எம்மா இன்னைக்கு நான் பாலுலையும் துள்ளுவல்ல, இன்னைக்கு நான் பாலுலையும் துள்ளுவல்ல. என்ன பெத்த மாதா நீ காடு போன நாள் முதலா நீ பெத்த பொண்ணு உங்கிட்டு பசு மாட்டு கண்ணல்லவா.
எவ்வளவு சார்ஜ் இருக்குது? ஒண்ணு ஏறிக்குது. எவ்வளவு சார்ஜ் இருக்குது?
பாவி நான் பாலு நிலம் குறைஞ்சேன், நான் பாலு நிலம் குறைஞ்சேன். என்ன பெத்த மாதா நீ பெத்த பொண்ணு உங்கிட்டு பசு மாடு சீரழிஞ்ச.
ஏன் பெங்களூருக்கு போன் பண்ணிட்டியா?
இன்னைக்கு தவளையில தண்ணி இருக்கும், இன்னைக்கு தவளையில தண்ணி இருக்கும். என்னோட கூட பிறந்த அண்ணா உன்னோட தங்கிக்கு இன்னைக்கு தவளை சுத்தி அரும்பு இருக்கும். உனக்கு தண்ணி மழக்கமாடா பாவி, தண்ணி மழக்கமாடா. என்னோட கூட பிறந்த அண்ணா உன்னோட தங்கி நீ தலையெடுத்து நீ பாக்கலடா.
நல்லா தானே வந்து எங்கிட்ட மணி பேசிட்டு போனாங்க ரெண்டு பேரும்.
எனக்கு அண்டாவுல என்ன இருக்கும், எனக்கு அண்டாவுல என்ன இருக்கும். என்னோட கூட பிறந்த அண்ணா உன்னோட தங்கிக்கு நீ அண்டா சுத்தி அரும்பு இருக்கும். உனக்கு என்ன மழக்கமாடா, உனக்கு என்ன மழக்கமாடா. என்னோட கூட பிறந்த அண்ணா நீ பெத்த பொண்ணு நீ யார் எடுத்து நீ பாக்கலடா.
சரி சரி.
ஏய்
எம்மா நம்ம குள்ள மாடு பால் கறக்கும், நம்ம குள்ள மாடு பால் கறக்கும். எங்க அம்மா விட்டு சேனைகளா, நீ பெத்த பொண்ணு அன்னைக்கு கொட்டாயில நெய்க்காயோ, நான் கொடுத்த பொண்ணு வீடு வந்தா, அன்னைக்கு கொடுத்த பொண்ணு வீடு வந்தா இன்னைக்கு கொட்டா நிறைஞ்சிருக்கும். என்ன பெத்த மாதா அவனுக்கு ஒரு இன்னைக்கு கொய்யா மாதிரி இன்னைக்கு பிஞ்சாருங்க.
ஆ சாரி,
என்ன பெத்த ஐயா நான் எங்க போவேன்? அதனால ஒரு வாரத்துக்குள்ளேயோ டைம் சொல்லிருக்காங்களே, இந்த டைமுக்குள்ளேயே ஒரு வாரத்துக்குள்ளேயே இட்டு வந்து விட்டா தானே என்ன விடுவாங்க.
எடுத்துட்டு வந்து விட்டு.
இல்லைன்னா அடிச்சா அடியாதனமா அடுத்து என்னை உது உதுந்து உதிர்த்து சாவடிச்சிருவாங்களே.
ம் ஆ
அப்படி இல்லை என்றால் பிறத்த பாறாங்கல் இருக்கிறது, இந்த முந்தானியில கடிச்சிட்டு கிணத்துல பாவெடுத்து கிணத்துல வீந்து சாவுன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா ஆ ஆமா ஆ தும்புக்கீரில் கூட தூக்கு மாட்டி சாவு தப்பு இல்லை.
இல்ல மழை கவுரு இருந்தா தூக்க மாட்டேன்னு சாவுன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருந்தாலும் இப்படி அத்தி நான் கற்புள்ள பெண்ணாக இருந்தால் என் கற்பனை நிலைநாட்டு வேணும்னா நான் கற்புள்ள ஒரு கற்பகல்லியாக பிறந்து என் கணவரை என் உயிர் போவாங்காட்டியும் எங்க வீட்டுக்காரர் இட்டு போயிட்டு எங்க அத்தைக்கிட்டு மாமாட்டு ஒப்படைக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த முருகனுடைய சன்னிதானத்திலே ஆலயத்திலே இருந்து
நாளை தக்காளி வாங்க காசு வாங்கிட்டு போ. ஆட்டக்காரத்தை கூட உங்களுக்கு கொடுக்குறேன்.
இந்த கூடலூர் புண்ணிய சேத்திரத்திலே எல்லா தாய்களும் சிகாமணிகள் எல்லாம் ஒன்றாக கூடி இந்த பத்து ரூபாய் ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் கொடுத்துருக்காங்க.
ஆமா கூடி
இதை வச்சிருந்தா காலையில நீ சொன்ன மாதிரி கட்டிக்கிற சொன்ன மாதிரி பால் வாங்கலாம், இல்ல குழந்தைக்கு பிஸ்கெட் வாங்கலாம், இல்ல வீட்டுக்கு ஏதோ ஒரு
ஆமா ஆ ஆமா கரெக்ட் பண்றது வந்து காலையில் வரும் போ. திருடன் திருடுங்க அப்புறம் பேச போறீங்க.
பகண்டை.
ஆ சரி சரி.
அப்படி இந்த பெண் சமுதாயம் எல்லாம் கூடி, அம்மா எங்க ஊர்ல வந்து ஒரு பெண் ஆகப்பட்டவள் உன்னை என் கூட பிறந்த சகோதரி மாரி பாவிக்கிறேன், என் வீட்டுல ஒரு கண்ணீர் தண்ணி விட்டு நீ போகக்கூடாது அப்படின்னு என் கண்ணீர் தண்ணி பாராட்டி தாய்குல சிகாமணி அனைவரும் இன்னும் என்னுடன் பிறந்த அண்ணன்மார்கள் எல்லாம் கொடுத்திருக்காங்க.
ஆமா ஆ ஆ ஆமா ஆ
அவர் குடும்பத்தில் பட்டி பெருத்து பால் போட பங்கி அந்த முருகனுடைய சன்னிதானம் எப்படி வளர்கிறதோ அது மாதிரி நீண்ட ஆயுள் செல்லும் மாதிரி பட்டி பெருத்த அது முருகப்பெருமான வேண்டிய
ஆ ஆ ஆ எல்லாத்துக்கும் பணம் இருக்க முடியாது. கூடலூர் நேரத்துல தங்க தாய்க்குள்ள சிகாமணிகள் அனைத்து பேரும் ஒன்னா கூடி கெட்டிக்காரனுக்காக ஒரு ரூபா கூட கொடுக்கல சுபே ஜெயம்.
ம் கூடி அப்படி இன்னும் மகானமையை பற்றிய எந்நாட்டுக்கு பொன்னாடா விளங்கக்கூடிய பகண்டை கூற்றோடு கிராமத்தில் வாழ்ந்து வரக்கூடிய இன்னும் அமுதா அக்கா அவர்கள் எனக்காக வழங்கிய ரூபாய் அது நூத்தி ஒன்று.
ஆ ஆமா ஆ ஆ ஆ
அவர் குடும்பத்தை பட்டி பெருத்து பால்போன் பங்கி பட்டோட்ட மலப்பல கிருஷ்ணாம் கற்பது. இன்னும் மகானமை பந்திய அனைத்து உள்ளங்களும் அது நூறு ரூபாய் கொடுத்திருக்காங்க, ஐம்பது ரூபாய் கொடுத்திருக்காங்க.
ஆ ஆ ஆமா ஆமா கூடி
அனைவரும் ஒன்றாக கூடி சிறந்தாந்த வணக்கம். அப்படி என்றால் என்ன மகானமை பந்திய எந்நாட்டுக்கு பொன்னாட விளங்கக்கூடிய கூடலூர் பிரதேசத்தில் வாழ்ந்திருக்கூடிய இன்னும் அது நாட்டாமை தனத்தை வகுத்த அது ஜெயராமன் அண்ணா அவர்கள், அந்த முருகனுக்கு தொண்டராக விளங்கக்கூடிய ஜெயராமன் அண்ணா அவர்கள் எனக்காக வழங்கிய ரூபாய்
வெயிட் பண்ணு. ஆ ஆ ஆ ஆமா ஆ அந்த பரமசிவன் பேரவ பரமசிவன்
இன்னும் பர அந்த சிவபெருமானை பெயரை வகுத்த பரமசிவம் அவர் முருகனுக்கு
ஆமா கபாலி பேரு
பரமசிவன் அண்ணா அவர்கள்
ஏடி வேடி.
எனக்காக வழங்கி ரூபாய் நூத்தி ஒன்று. அவர் குடும்பத்தை பட்டி பெருத்து பால் பணம் வங்கி மற்றொன்று பல பல கிருஷ்ணப்படும். இன்னும் மகான பற்றிய எந்நாட்டுக்கு பொன்னர் கூடிய இன்னும் வேடி அண்ணா அவர்கள் எனக்காக வழங்கி ரூபாய் நூத்தி ஒன்று. அவர் குடும்பத்தை பட்டி பெருத்து பால் பணம் வங்கி மற்றொன்று பல பல கிருஷ்ணப்படும். இன்னும் மகான பற்றிய எந்நாட்டுக்கு பொன்னர் பேருமா
அவர் ஏஜ் வந்த உடனே எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வந்துருச்சு.
முனியப்பன் அஸ்வினி.
ஏத்த மையா ஏத்தம்
இன்னும் இந்த குரு நேசத்தை முனியப்பன் அஸ்வினி இருவரும் சென்று எனக்காக வழங்கி ரூபாய் ஐநூத்தி ஒன்று.
அஸ்வனி
அவர் குடும்பத்தை பட்டி பெருத்து பால் பொங்கி மற்றொன்று மலப கஷ்டம்.
ஒன்று பொங்கி பொங்கி சுபஜி
அப்படி என்றால் இப்ப என் உயிரை மாய்க்க போறேன்.
சாவு போறியா?
கணவரை தேடி பார்த்து
அம்மாவை காலில் விழுந்து கும்பிடுற அந்த வேலை மட்டும் செய்யாதம்மா.
அப்படின்னா
உனக்கு நான் நேரவா main road bypass road main ரோடுக்கு போய் ஒரு தள்ளு வண்டியில இட்லி கடை போட்டுருவோம்.
போயிட்டு போட்டு ம் போட்ட உடனே வருவான் வருவான் வருவான்.
இட்லி கடை நைட்டு கடை இட்லி கடை ஒரு தள்ளு வண்டியில போட்டோம்னா லாரிக்காரன் வருவான், டெம்போக்காரன் வருவான், வேனுக்காரன் வருவான். ஓ இட்லிக்கும் அந்த சட்னிக்கும் தொட்டு சாப்பிட மாட்டான், அப்படியே பேஞ்சு சாப்பிடுவான்.
ம் யாரு இட்லிடா?
இட்லி மணி சொல்ற இட்லி
நான் மங்கற நீ பொங்குற. உன் பொண்ணுக்கு இந்த மாதிரி கதி வச்சுடா நீ கம்முன்னு இருப்படா.
என் பொண்ணுங்களும் இந்த நிலைமை வராது.
சரி, அப்படி என்றால் முருகனுடைய ஆலயத்துக்கு போலாமா? அந்த முருகனுடைய ஆலயம் தேடி அந்த சன்னிதானம் தன்னை தேடி கற்பகவல்லி
சமர்களே இவன் மாத்தாரே இதோ ஜெயபாபு என்று வரக்கூடிய ஜெயஜல மகாராஜனும் ஜெயமால் நம்பியாரும் மகனா இருக்கும் சாந்த சிலனியும் கற்பகவல்லியும் ஏதோ திருமணம் முடித்து மூன்று நாளாக இன்னும் முருகன் கோயிலுக்கு அனுப்ப அந்த நேரத்தில் முருகன் கோயிலுக்கு சென்றவர்கள் மகன் திரும்ப வரவில்லை என்று கற்பகவல்லியை அடியோதனம் அடித்து வந்தால் என் மகனா இருக்கும் சாந்த சிலன் இல்லை என்றால் நீ வராது என்று அடியோதனம் அடித்து துரத்துவிட அந்த தருணத்தில் கற்பகவல்லி அமரப்பட்டது. இதோ திருச்செந்தூர் முருகனை நாடி செல்ல திருலோகத்தை ஓரடியில் சுற்றக்கூடிய நாரத பிரமாச்சாரியார் ஏன்னு கேட்டா நாரதனுக்கு மட்டும் தான் தெரியும்.
இந்த மகாணம் பற்றிய என் நாட்டுக்கு பொன்னான விளங்கக்கூடிய நம்மள போல நாடக நடிகர்கள் நம்ம கூட வந்து ஆடி இருக்காங்க.
ஆமா, சளி வருது தொடரி.
அப்படி அந்த
சரி,
அந்த பகவான் பெயரை வகுத்த கோவிந்தண்ணா அவர்கள்
ஆ ஆ
கோவிந்தண்ணா அவர்கள் அப்படி பகவான் வைகுந்தத்தை பொறுப்பிடும் ஆண்டு வரக்கூடிய பத்தாவது ஆண்டு கொண்ட அப்படி பகவான் பெயரை வகுத்த கோவிந்த அண்ணா அவர்கள் எனக்காக வழங்கி ரூபாய் நூத்தி ஒன்று.
ஆ ஆ ஆ ஆ அதுதான் ஆ ஆ ஆ பொங்கி அதுபோல் நல்ல நேரத்தில் மகாராஷ்டிரா முடிய நாடக பேராசிரியர் கடல்ல இருந்து மலை வரைக்கும் பேர் எடுத்த இந்த ஊரை சார்ந்த நாடக பேராசிரியர்
அவர் குடும்பத்தை பட்டி பறித்து பால் பணம் வாங்கி மற்றொன்று கிருஷ்ணா. ம் சரி.
சொக்கலிங்கம் நாடக பேராசிரியர் ஐயா சொக்கலிங்க ஐயா.
ஆமா
நாமெல்லாம் இன்னைக்கு நம்ம வந்து சும்மா இதை வந்தது திருட்டு வந்தது உளறிட்டு போறோம்.
ஆமா,
அவங்க காலத்துல கதைனா கதை அப்படிதான் பாடுவாங்க.
பொருள்னா பொருள்.
பொருள் அது அவங்க காலத்துல.
ஆமா.
இப்ப ஜெனரல் நாலேஜ் வளர்ந்து போச்சு.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆஹா
அப்படி இருக்கும்போது சொக்கலிங்க ஐயா என்னை பாராட்டி எனக்காக வாரியாக சொன்ன காணிக்கை. அதோ நல்ல நேரத்துல தருமபுரி மாவட்டத்தில் இருந்து இந்த ஊர் மருமகனா இருக்கும்
ஆ ஆஹா
வேடியப்பன் அண்ணமார் அந்த முருகனுடைய அருளினால் அந்த முருகன் பேரை வகுத்த அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தையாக பிறக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ
ஒரு குழந்தை பிறந்தால் கடவுள் புண்ணியத்துல அந்த முருகன் புண்ணியத்துல அதே மாதிரி உனக்கு தேர் புதுசா பூட்டி அந்த பையனை இழுக்க போறேன்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க.
ஆ ஆ ஆஹா ஆ ஆமா ஆ
ஏ முருகா, அடுத்த வருஷமாவது எனக்கு ஒரு குழந்தை கொடு என்று இதோ அவர் கர்ப்பத்தை தொலைக்க வேண்டும் என்று எனக்காக வாரியாக சொன்ன கணிகை.
ஆ ஆஹா ஆ ஆமா ஆ ஆஹா சுபஜெயம்.
அவர் குடும்பத்தில் யாரும் ஒரு குறையும் வராமல் இந்த முருகப்பெருமான் இருந்து பட்டி பத்து பல்பலம் வாங்கி மக்கள் சம்பத்த மன சம்பத்தாக வாழ்க வாழ்க என்று வாழ்த்துக்களை சுபையம். இதோ கற்பகவல்லி திருச்செந்தூர் நாடு செல்ல அத்தருணத்தில் திருவிழாத்தை ஓரடி சுற்றி வரக்கூடிய நாரத பிரம்மாச்சாரியா இன்றைய தினத்தில் யாராவது ஒரு கழகத்தை மூட்ட வேண்டும் என்று நாரத பிரம்மாச்சாரியார் நிற்பார்.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆமா ஆ.
அவரால் கழகத்தோட பொருள் தெரியும்.
ஏதாகில சமதே.